அது நாங்கள் ரணில் விக்ரமசிங்காவை கைது செய்வதற்கு முதல் நாங்கள் எல்லாம் அரசாங்கம், அது நாட்டு சட்டம்,
நீங்கள் இப்போது கௌபே வழியாக ஆன்லைனில் உச்ச நீதிமன்றத்துக்கு பணம் செலுத்தலாம்.
அவர் மீது சட்டங்கள் பாய்வதற்கு முன்னு சொன்னார்கள், ரணில் விக்ரமசிங்காவை நெருங்க முடியாது, தொட முடியாது, அவர் சர்வதேச ராஜதந்திரம் தெரிந்தவர், நரித்தனமானவர், அவரோடு விளையாட முடியாது என்று கூறினார். இப்பொழுது அவர்களுக்கு எல்லோருக்கும் தெரிய வந்திருக்கின்றது, அவ்வாறு கூறிய என பெரிய புள்ளி என அரிசிய சர்வதேச நண்பர்கள் இருப்பதாக கருதிய தனது மூளை நரித்தனமான மூளை என்று கருதிய அவரே கைது செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது இன்றைக்கு ராஜபக்சாக்கள் ஆட்டம் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த வகையில் நிச்சயமாக அது நாங்கள் சொல்லுகின்றோம், எதிர்வரும் நாட்களில் இடம்பெறுகின்ற என்கிட்ட இது தொடர்கதை. அப்போ அந்த தொடர்கதையில் இந்த நாட்டுக்கு மோசடி செய்த அது ராஜபக்சாவா ரணிலா யார் என்ற கடை கிடையாது. மோசடி செய்த மக்களுடைய மக் சொத்துக்களை சூறையாடிய அனைவரும் படிப்படியாக படிப்படியாக சிறைக்கு செல்வது தவிர்க்க முடியாது இருக்கின்றது. அது ஏன் கேட்டால் இதை நான் சொல்லாமல் இருக்கின்ற என்னவென்றால், நிச்சயமாக இன்னும் ஒரு சில வாரங்களில் வடக்கிலும் அவ்வாறான ஒரு சில அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கையில் வசந்தம் பிறக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வேகமாக இன்றைக்கு மக்கள், அதாவது இவர்கள் மீது என்ற குற்றச்சாட்டுகள், மறைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாமே வேகமாக மக்கள் இன்றைக்கு அல்லது அதற்குரிய அதிகாரிகள் எல்லோருமே முன் வந்து எங்களிடம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவை அனைத்தும் இன்றைக்கு எங்களுடைய சட்டத்துறை ஆய்ந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு ஆய்வு முடிவின் பொழுது நிச்சயமாக அந்த அந்த திருடர்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் தேடி வரும் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம்.